அவுதுபில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பார்ந்த நேயர்களே, பலஸ்தீன் மீட்பு போர் அறுநூற்றி எண்பதாவது நாளை எட்டியிருக்கிறது. இந்த அறுநூற்றி எண்பதாவது நாளில் போராளிகள் குழுக்கள் அல் ஜெய்தூனை பாதுகாப்பதிலும் கான் யூனிஸை பாதுகாப்பதிலும் மிகப்பெரிய கவனத்தை எடுத்திருக்கிறார்கள். காசா சிட்டிக்கு பக்கத்தில் கூட போக முடியாத அளவுக்கு இஸ்ரேலிய இராணுவத்தை தடுத்திருக்கிறார்கள். ஆனால் வான்வெளி தாக்குதல் மட்டும் தொடர்கிறது. இதில் புதிதாக போராளிகள் ஒரு யுக்தியை கண்டுபிடித்திருக்கிறார்கள். அது என்னவென்று சொன்னால், இதுவரைக்கும் இல்லாத அளவில் aerial survey surveillance of Israeli movement. இதுவரைக்கும் அவங்க அங்கங்கே கேமரா வச்சுருப்பாங்க. காசா முழுவதும் யாதேசம் அவங்க வச்சுருக்காங்கன்னு தான் சொல்லணும். குறிப்பாக சென்சிட்டிவ் பாயிண்டில் ரொம்ப எங்கே இராணுவ நகர்வுகளுக்கு வசதியான இடமாக இருக்கிறதோ அந்த இடங்களில் வைத்து எடுத்தார்கள். இப்பொழுது வானத்தில் இருந்து அதை சர்வேலன்ஸ் பண்ணக்கூடிய ஒரு சிஸ்டத்தை இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க. இதுக்கு ரெண்டு நாளைக்கு முன்னாடி அங்கே கொலாப்ஸ் ஆன குவாட்காப்டர் ஒன்று, இன்னொன்று ஒரு ஸ்பை ட்ரோன், இந்த ரெண்டுலேயும் உள்ள இது பெரிய அளவில் உதவி செய்து இருக்கிறது என்று சொல்லுகிறார்கள். ஆக இப்போ ஏரியல் சர்வேலன்ஸு தொடங்கி விட்டார்கள். அதுக்கு பிறகு அந்த இஸ்ரேல் இராணுவத்தினுடைய மூமெண்ட்ஸ் எல்லாத்தையும் இது பண்ணி இவங்க அடித்து அதை துவம்சம் பண்ணுற வரைக்கும் ரெக்கார்டு பண்ணிடுறாங்க. இந்த அளவுக்கு ஒரு பெரிய யுக்தியை இவ்வளவு இக்கட்டான சூழ்நிலையிலும் வளர்த்திருக்கிறார்கள். இவ்வளவு இக்கட்டான சூழ்நிலையில நார்தன் காசாவுக்கு டெண்டெல்லாம் எங்கிருந்து கொண்டு போனாங்கன்னு தெரியல. இதை இஸ்ரேல் நேற்று ரொம்ப வருத்தப்பட்டிருக்கு, எப்படி அங்கே வருது அப்படின்னு. இயால் அமீருக்கும் நத்தியானுவுக்கும் இடையில இந்த சண்டை நடந்திருக்கு. அடுத்தது நிறைய இஸ்ரேலிய இராணுவத்தினர் இப்போ எடுத்து செல்லப்படாமல் காசாவிலே புதைக்கப்பட்டு இருக்கிறார்கள். இது ஒரு பெரிய கவலையை அங்குள்ள குடும்பங்களிடையே ஏற்படுத்தி இருக்கிறது. அடுத்தது அல் காசம் பிரிகேட்ஸ் வந்து அல் ஜெய்தூன் நெய்பர்ஹுட்டில் ரெண்டு ரெண்டு மெர்காவா டேங்கை வந்து அழித்திருக்கிறார்கள். பயங்கரமான ஒரு தாக்குதல். அதில் நிறைய ஏராளமான இஸ்ரேலிய இராணுவத்தினர் அழிக்கப்பட்டும் காயம்பட்டும் இருக்கிறார்கள். இப்போ என்னன்னு தெரியல, போட்டுக்கிட்டே போனால் அப்புறம் எரிஞ்சவங்கள எடுத்துகிட்டே போகிற இல்லை, இப்போ செத்தவங்களே எடுத்துகிட்டு போகிற இல்லை, வந்து டக்கு டக்குன்னு குண்டை தோண்டி உள்ளே போட்டு பொ புதைச்சிட்டு போயிடறாங்கிறது தகவல். அடுத்தது கான் யூனிஸ். இன்னும் கான் யூனிஸை பிடிக்க முடியலங்க. அறுநூத்தி எண்பது நாளாக இவன் போய் கிரேட்டர் இஸ்ரேலுங்கிறான், அதுங்கிறான், இதுங்கிறான், என்னெல்லாம் வானத்தை எல்லாம் வானத்தை உழைத்து வில்லாக உங்களுக்கு தருவேன்னு அந்த மக்களுக்கு சொல்லி, ஆனால் அந்த மக்கள் ஒரு துளி கூட நம்பலை. நேற்று உள்ள போராட்டம் அதை காட்டுகிறது. அதற்கு நம்ம பின்னாடி வருவோம். கான் யூனிஸில் கான் யூனிஸ் ஆக்சிஸை அடிச்சிருக்காங்க. அதாவது சலாஹுதீன் ஆக்சிஸையும் தாக்கியிருக்கிறாங்க. அங்கே அவங்களுடைய இராணுவ வா வாகனங்கள் எதுவும் போக முடியாமல் பெரிய அளவில் தடுத்து இருக்கிறார்கள். அடுத்தத Street number five in Khan Younis, அங்கே வந்து இராணுவ நகர்வுகளை கண்காணிச்சிட்டு இருந்து ஏபிசி ரெண்டு எண்ணத்தை அப்படியே போட்டு இது பண்ணியிருக்காங்க. முப்பது முப்பத்தஞ்சு பேர் காயம்பட்டும் அழிந்தும் இருக்கிறார்கள். முப்பத்தஞ்சு பேருங்கிறது ஹமாஸோடைய அறிவிப்பு. இஸ்ரேலிய இராணுவம் இப்போ ஒன்றையும் சொல்லலை, அந்த இழப்புகளை பற்றி எதையும் சொல்லலை. எங்களுக்கு செக்யூரிட்டி இன்சிடெண்ட்டு ரெண்டு மூணு ஏரியாவில் நடந்திருக்கு, அதை பற்றி நாங்கள் இன்வெஸ்டிகேட் பண்ணிகிட்டு இருக்கோம்னு ஒரே மூடு. இப்போ இவன் சொன்னால் கூட இஸ்ரேல் மக்கள் நம்பவும் தயாராக இல்லை, நம்புறது ரெண்டாவது, கேட்கவே தயாராக இல்லை. அடுத்தது இப்போ நம்ம காசா சிட்டி பிளான் இருக்கு இல்லையா, இதுக்கு இது இப்போ கைவிடப்பட்டது. கைவிட்டுட்டு கிடியான் கார்ட்ஸ்ன்னு ஒன்று ஆரம்பிக்கிறாங்களாம். அது அந்த பிளான் ரெடி ஆகிட்டுன்னு நேற்று இஸ்ரேல் ஹெட்ஸு அவங்கள டிஃபென்ஸ் மினிஸ்டர் சொல்லியிருக்கான். அதாவது கிடியான் சார்ஜ் கிடியான் சேரியாட்டு போச்சு, கிடியான் ரதம் போச்சு, இப்போ சாதாரண காளமாட்டு வண்டியாக அது மாறி இருக்கு. ரதங்கிற பெரிய சொல்லாட்சி இப்பொழுது கிடியான் கார்ட்ஸாக மாறி இருக்கு. அதில் என்னன்னா ஹமாஸ் வந்து நாங்கள் ஸ்டோன் ஆஃப் the David அந்த இது தொடருண்டா அதுக்கு எதிராக என்று அறிக்கை விட்டு இருக்கிறார்கள். இதில் இன்னொரு பெரிய கெயின் என்னன்னா ஹமாஸுக்கு நேற்று சென்ட்ரல் இவன் வந்து காசா சிட்டியை தானே குறி வைக்கிறான், அதை எல்லா இடமும் சுற்றி வளைச்சிருக்காங்க. இவன் வேறு வழி இல்லாமல் கிரவுண்ட் ஃபோர்ஸ் உள்ளே போக முடியாமல் மேலே இருந்து கொண்டு போட்டிருக்கான். அதனால் மௌத்தானவங்களும் அங்கே தான் அதிகம், சஹீதானவங்க. அங்கே இருந்த பாப்டி பாப்டிஸ்ட் ஹாஸ்பிட்டல் எல்லா ரோடும் ஹாஸ்பிட்டலுக்கு போகிற எல்லா ரோடையும் குண்டு போட்டுறாங்க. ஏன்னா காயம்பட்டா தூக்கிட்டு போக மாட்டாங்க. எப்படியோ Baptist hospital, Nasser Kamal hospital, Shifa hospital, இதுக்கெல்லாம் மேலே அதுக்கு மேலே அல் அக்ஸா மார்டேஸ் ஹாஸ்பிட்டல், இவ்வளோ ஹாஸ்பிட்டலும் வேலை செய்யுது. அவ்வளோ ஹாஸ்பிட்டலையும் இந்த அறுநூற்றி எண்பது நாளும் தொடுத்து குண்டு போட்டிருக்கான். ஒரு நாலு முனிசிபாலிட்டிக்கு உள்ளால இவ்வளவு எதுக்குன்னு எல்லாரும் ஆலோசிக்கணும். அதை எப்படி அந்த போராளிகள் தாக்கு பிடிக்கிறாங்க. மார்ச் பதினெட்டுலேருந்து இன்னைக்கு வரைக்கும் உணவு தண்ணி எதையும் விட மாட்டேங்கிறான். போராளிகள் புது புது யுக்தி இப்போ கொஞ்சம் வளர்ந்துருக்காங்க. எப்படின்னா ஏரியல் சர்வேயை ஆரம்பிச்சிருக்காங்க. அடுத்தது எஹுத் பாரக்கு சொல்லியிருக்காரு, முன்னாள் பிரைம் மினிஸ்டர், இவர் இந்த இஸ்ரேலை உருவாக்குறதுல மிகப்பெரிய அளவில் உதவி செய்தவர். அவர் சொல்லியிருக்காரு இந்த மாதிரி ப கூட்டுப்படுகொலையில் நிறையா அப்போ செய்தார். ஆனால் அவர் என்ன சொல்லுவாருன்னா, இப்போது ட்ரம்ப்புக்கும் யுத்தத்தை வார் டீட்டெயில்ஸ் தெரிய மாட்டேங்குது, நெத்தன்யாகு அதை பற்றி கவலைப்படல, அவனுக்கு கோர்ட்டில் ட்ரையலை அவாய்ட் பண்ணணும், பதவியில் நீடிக்கணும், இந்த ரெண்டும் தான். இதனால இஸ்ரேலை கொலாப்ஸ் பண்ணி விட்டான், மொத்த இஸ்ரேலையும் வீழ்ச்சி அடை செய்து விட்டான். இதை வந்து நித்தம் உறுதி செய்ய முடியும் அவங்களால. ஏன்னா ஹூத்திஸோடைய தாக்குதல் நேற்று இரநூறு சிட்டியில் நடந்திருக்கு. அடுத்தது நத்தியானோட மூச்சு எவ்வளோ ஃப்ரீக்வெண்ட்டாக வருதோ, எவ்வளோ அடி அடிக்கடி ஒரு நாள் எப்படி மூச்சு விடுவானோ அதே போல் பொய் சொல்லி கொண்டு இருக்கிறான். அவன் மூச்சே பொய்யா மாறி போச்சு, நம்மளை ஏமாற்றிக்கிட்டு இருக்கான். இன்னும் யார் சொல்கிறா? நம்ம சொல்லலை, இஸ்லாமிக் மீடியா சொல்லலை, உலக மீடியா சொல்லலை, உள்ளே இருக்கக்கூடிய முன்னாள் இவர் இந்த சியோனிஸ்ட் ஸ்டேட்டை உருவாக்குறது ரொம்ப காரணமாக இருந்த எது எஹித் பாரக்கு அதை சொல்லியிருக்கார். இவன் ஏமாத்துறான் நம்மளை. அடுத்தது ட்ரம்ப்புக்கும் ஒன்றும் புரிய மாட்டேங்குது இங்கே நடக்கக்கூடிய நஷ்டங்களை நம்ம எவ்வளவோ எடுத்து சொல்லியும் அவன் இஸ்ரேலை காப்பாற்ற மாட்டேங்கிறான். நத்தியானுவை காப்ப காப்பாற்றுறதுலாம் பெரிய இதாக இருக்கான். கடைசியில் இப்போ எப்படி தெரியுமா முடிக்காரு? Either surrender to Hamas or fight for fight for a long time. ஹமாஸோட நீ வந்து நீ ஹமாஸ்கிட்ட சரண்டர் ஆயிரு, இல்லைன்னா நீ லாங் டைமுக்கு சண்டை போடணும். எப்படி தெரியுமா சொல்லாரு? Till the end all the innocent soldiers of Israel are killed. கடைசி வரைக்கும் சண்டை போட்டு பாரு, அப்போ நீ சரண்டர் ஆக வேண்டியது வருங்கிற அர்த்தத்தில் சொல்லார். நீ இப்போவே சரண்டர் ஆகி ஒரு எக்ரிமெண்ட்டை போட்டுறது நல்லது என்று சொல்லுவார். இது யார் சொல்கிறாங்கிறது தான் முக்கியம். நேற்று லட்சத்துக்கு மேற்பட்ட மக்கள் இஸ்ரேல் முழுவதையும் பிளாக் பண்ணியிருக்காங்க போராட்டங்களால். டிஃபென்ஸ் மினிஸ்ட்ரி, ஹெல்த் மினிஸ்ட்ரி எல்லாத்தையும் பிளாக் பண்ணியிருக்காங்க. பிளாக் பண்ணி நீ வந்து இந்த யுத்தம் மனித இனத்துக்கு எதிரானது, எங்களுடைய கேப்டிஸ் அவங்களுடைய அசோசியேஷன் தான் இதை மூவ் பண்ணியிருக்கு. அந்த அழைத்து செல்லப்பட்டவர்களுடைய குடும்பம் அவங்க வந்து நீ ஐம்பது பேரையும் உயிரோட கொண்டு வருவாங்கிற நம்பிக்கையே இல்லை, உன்னுடைய சுயநலத்துக்காக மட்டுமே இந்த யுத்தம் நடக்கிறது என்று சொல்கிறார்கள். இந்த போராட்டத்தில் மிக முக்கியமான பகுதி என்னவென்று சொன்னால், இந்த போராட்டத்தில் முன்னாள் இந்நாள் இராணுவ அமைச்சர்களும் இப்போ பதவிக்கு கூப்பிட்டாரு, சண்டை போட்டதுக்குவான்னு கூப்பிட்டானே அவங்களாம் அடங்கி இருக்கிறார்கள். அடுத்தால ஃபார்மர் சீஃப் ஆஃப் ஸ்டாஃப், இது இப்போ இயால் அமீர், அதுக்கு முன்னாடி ஹெஸ்லாம் இருந்தாங்க இல்லையா, ஹெஸ்லெல்லாம் அதுக்கு முன்னாடி இருந்த காடி எல்காட் என்கிறாரு. என்ன சொல்கிறாருன்னா, Netanyahu is leading Israel to collapse. இப்போவே பொருளாதாரம் முப்பது சதவீதம் பின்னாடி போயிட்டு எல்லாம் கொலாப்ஸ் ஆகி கிடக்குது, மக்கள் எல்லாம் ஷெல்டரில் இருக்கிறாங்க. நேற்று இரநூறு சைட்டில் இந்த போராட்டம் முடிஞ்ச உடனே அடியை தாக்கிருக்கான், டெல்லவிலே அடிச்சிருக்காங்க. அந்த மக்கள் எங்கெல்லாம் அதிகமாக கூட்டினாங்களோ அந்த இடத்துல தாக்கியிருக்காங்க. நினைச்சிருந்தா ஒரே நாளையில் இவன் குடித்த அறுபத்தி ரெண்டாயிரம் பணத்துக்கு மேலே பணத்தை குவித்திருக்க முடியும். நேற்று ரொம்ப வகையாக ஒரு இடத்துல வந்து கிடந்தாங்க. ஆனால் இவங்க போராட்டம் முடிந்த பிறகு நைட்டு தான் தாக்குதலை தொடங்கி இருக்கிறார்கள். இரநூறு இடத்துல இவங்க போராட்டம் முடிஞ்சிட்டு எல்லாம் ஷெல்டரு தான் ஓடி இருக்கணும். பென்குரியன் ஏர்போர்ட்டை சுற்றி எந்த பயிலும் கிடையாது, எல்லாம் பூமிக்குள்ள தான் இருக்கிறான். இப்படி ஒரு பெரிய தாக்குதலை ஹூத்திஸும் நடத்தி இருக்கிறார்கள். ஹூத்திஸுக்கு என்ன கோபம்னா, நேற்று வேற ஒன்றும் இல்லை, நேற்று அவங்களுடைய பவர் பிளான்ட் ஒன்று இவன் தாக்கியிருக்கான், அதுக்கு ரிட்டாலியேஷனாக வச்சு காத்திட்டான். இப்போ ஹூத்திஸோட ஹீரோயிசம் வேற மாதிரி பாராட்டப்படுகிற, ஏன்னா உள்ள கொஞ்சம் முனாஃபிகளை விட்டு ஹூத்திஸை சண்டை போட வைக்கிறான்.
அந்த முனாஃபிக்களையும் எதிர்கொண்டு கடல் வழியாக வந்து அமெரிக்காவை அடித்து விரட்டிட்டு இந்த இஸ்ரேலை பாலஸ்தீன மக்களுக்காக அவர்கள் தொடுத்து தாக்கி கொண்டு இருக்கிறார்கள். அதனால் இஸ்ரேலு பெரிய ஒரு பெரிய கொலாப்ஸுக்கு, ஒரு பெரிய வீழ்ச்சிக்கு ஆளாகி வருகிறது. நமக்கு தெரிஞ்சு எஹுத் பாரக் சொன்னது தான் நடக்கும். நீ இப்போ சரண்டர் ஆகலைன்னா கடைசியில் சரண்டர் ஆக வேண்டியது வரும் என்பதுதான் உண்மை. இதில் ஹமாஸுக்கு இன்னொரு பெரிய வெற்றி என்னன்னா, இந்த பிரான்சில் அல்போனிஸ் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஹமாஸை இனிமேல் ஐக்கிய நாடுகள் சபை வந்து ஒரு போராளிகள் குழுன்னு கூட்டம் கூப்பிடக்கூடாது. அவங்க they are not resistance but it's a political movement for the liberation of Palestine. பாலஸ்தீனத்துக்கான ஒரு அரசியல் இயக்கமாக தான் நீங்கள் அதில் பார்க்கணும். அது தாக்கப்படும் போது அதுக்கு ஒரு ஆர்ம்ஸ் விங்கு இருக்குங்கிறதா அதில் உண்மை. அதனால் இனிமேல் நம்ம அந்த சொல் சொல்லாட்சியை மாற்ற வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார்கள். இது இஸ்ரேல் மட்டும்தான் கண்டிச்சிருக்கான், இஸ்ரேலும் அமெரிக்காவும் மற்ற எல்லாரும் இது சரியான சொல்லாட்சி தான் என்று சொல்லியிருக்கிறார்கள். அடுத்தது இஸ்ரேலில் உள்ள சிவில் டிஃ போராட்டம் நேற்று ரொம்ப உக்கிரமாக இருந்தால் அதை பற்றி சொல்லி ஆகணும். இல்லை மில்லியன்ஸ் ஆஃப் பீப்புள்னு சொல்லாங்க, அதாவது லட்சக்கணக்கில்னா பத்து லட்சம் பதினஞ்சு லட்சம் பேர் கூடியிருப்பாங்கன்னு சொல்கிறாங்க. அடுத்தது யாரையும் வேலை அவங்களும் வேலைக்கு போகல, எல்லா வே எல்லா ஒர்க் ஸ்பாட்டையும் த தடுத்துட்டாங்க. சண்டேயாக இருந்தாலும் அங்கே ஒர்க்கு சில இடங்கள்ல நடக்குது, சில இடங்கள்ல பெரும்பாலான இடங்கள்ல நடக்குது. அந்த இடங்களையும் தடுத்து இருக்கிறார்கள். Freezing daily life in multiple sector, மொத்த வாழ்க்கையும் ஸ்தம்பித்து இருக்கிறது. அதனால மாஸ் அரெஸ்ட்டும் நடந்திருக்கு, அதை பற்றி கவலைப்படலை. பெரிய அளவில் போராளிகளை கைது செய்திருக்கிறான், அதை பற்றியும் அவர்கள் கவலைப்படலை. அதே நேரத்தில் நியூயார்க்லேயே ஏறத்தாழ அது மாதிரி ஒரு பெரிய போராட்டம், யாருக்கு எதிராக? ட்ரம்ப்புக்கு எதிராக காசாவில் போரை நிறுத்து, குழந்தைகள் படுகொலைகளை நிறுத்து, கூட்டு படுகொலைகளை நிறுத்து, ஸ்டார்வேஷனை நிறுத்துன்னு ரொம்ப அருமையான ஒரு போராட்டத்தை நடத்தியிருக்கள். அதே மாதிரி ஜெர்மனியில் நடந்திருக்கு. ஜெர்மனிலையும் ஒரு லார்ஜ் லார்ஜ் ஸ்கேல் அரெஸ்ட், நிறைய பேரை அரெஸ்ட் பண்ணியிருக்குது ஜெர்மன் கவர்மெண்ட்டு. ஈராக் வந்து இன்டர்நேஷ்னல் கோயலேஷன் நேற்று இஸ்ரேலில் சில தாக்குதலை நடத்தியதாக செய்தி இருக்கிறது, உறுதி செய்யப்படவில்லை. அவங்க வந்து அமெரிக்காட்ட சொல்லிட்டாங்க, இந்த இந்த இயர் எண்டில் நீ வெளியே போயிடணும். அடுத்தது இப்போ இயால் ஆசாத், ஐன் ஆசாதுங்கிற ஏரியாவில் இருந்து இப்போவே நீ வெளியே போயிடணும்னு நேற்று தாக்குதலை நடத்தி இருக்கிறார்கள். இது அமெரிக்க இராணுவம் அங்கிருந்து வெளியேற தொடங்கி இருக்கிறது. அடுத்தது லெபனானில் டிஸ்அர்மமெண்ட்டுங்கிறது இல்லைங்கிறத தெளிவாக சொல்லிவிட்டார்கள். அங்கே உள்ள மிகப்பெரிய இமாமான ஷேக் அகமது கபாலி கப் கலபானுங்கிறவர் நேற்று என்ன சொல்லியிருக்காருன்னா, நீ வந்து உள்நாட்டு குழப்பத்தை த தொடங்கிறாத, வெளியில இருந்து நமக்கு பயங்கரமான ஆபத்துக்கள் வந்துகிட்டு இருக்கு, இதில் உள்நாட்டு குழப்பம் எந்த பலனையும் தராது, அதனால் நீங்கள் டிஸ்அர்மமெண்ட்டை பற்றி, அதாவது லெபனானில் ஹிஸ்புல்லா ஆயுதத்தை கீழே வைக்க வேண்டும் என்பது பற்றி பேசாதீர்கள் என்று சொல்லிவிட்டார்கள். இணைந்திருங்கள், இது போன்ற தகவல்களை தருகிறோம். வாய்க்கிறது தவானா. அல்ஹம்துலில்லாஹ் ரபில்.